ஐ ஐ கிளம்பிட்டாங்க. டிக்கெட்டு கிடைச்சிருச்சு கிடைச்சிருச்சு. ஏய் ஜாலி ஜாலி ஜாலி. எங்க போறோம் எங்க போறோம் எங்க போறோம் போறோம். அந்த ராமசாமி இல்ல, கேடி ராமசாமி இல்ல, இது வடக்குப்பட்டி ராமசாமி. வடக்குப்பட்டி ராமசாமியோட டைரக்டரோட சேது பாஸ்கரா ஹெச்எம் இருக்கார். சேது பாஸ்கரா ஸ்டூடெண்ட். ஓ, உங்க பேர் சார்?
தீபக்.
தீபக். ரொம்ப அருமையா இருக்கு படம்.
சூப்பர் படம்.
சூப்பர் படம்.
God bless.
அட்ராசக்க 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 வடக்குப்பட்டி ராமசாமி அந்த படம் அருமையா இருந்ததுங்க. வடக்குப்பட்டி பட்டி ராமசாமி, கேரள மலையாள லாங்குவேஜில் பட்டினா என்னங்கிறத பாருங்க. அந்த பட்டி ராமசாமியா நீ, அந்த ராமசாமியா அப்படின்னு கேட்குறாங்க. பார்த்தீங்களா என்ன cinema போயிட்டு வந்திருக்கேன் பாருங்க. வடக்குப்பட்டி ராமசாமி. வடக்குப்பட்டி ராமசாமின்னு சொல்லும்போது அது பேப்பர்லலாம் நல்லா போட்டிருந்தான். மற்ற அந்த இணையதளத்தில் வர்றதுலலாம் நல்லா சூப்பராக கமெண்ட்ஸ் இருந்தது. Santhanam வரார், நடிக்கிறார் Santhanamங்கும்போது வீட்லேயும் வந்து நான் நம்ம குழந்தைகளோடலாம் வடக்குப்பட்டி ராமசாமி போகலாம், நல்லா இருக்குது. எல்லாத்துலேயும் வந்து அதோட ரெவ்யூ நல்ல வாவ்னு தினமலரில் வாவ் அப்படின்னு போட்டிருக்காங்க அப்படின்லாம் சொன்னதுனால நான் சரி புக் பண்ணுங்கன்ட்டு போனோம். போனப்போ படம் எப்படி இருந்ததுங்கிறத சொல்கிறேன் பாருங்களேன். ஃபஸ்ட்டு ஆரம்பம்லாம் நல்லா போயிட்டு இருந்தது. நடுவில் கொஞ்சம் இந்த கடி ஜோக்காக இருந்தது. அந்த கடி ஜோக்கு பிடிக்கிறவங்கெல்லாம் கக்க கக்க கக்கன்னு சிரிக்கிறாங்க சந்தோஷமா. நம்ம அப்போல்லாம் கொஞ்ச நேரம் கொஞ்சம் ரொம்ப ஓவர் கடியாக இருக்கும்போது கொஞ்சம் சிரிப்பை வரவழைச்சுன்னு சிரிச்சிருந்தோம். அப்படி போக போக நல்லா இருந்தது, கதை ஓடின்னு இருந்தது. பின்னாடி அடுத்த பார்ட்டு இன்டர்வலுக்கு அப்புறம் சூப்பராக போகிறதுங்க கதை. நல்லா இருக்குது. Santhanam சூப்பராக நடிச்சிருக்கார். நல்ல இயக்கம், டைரக்ஷன் எல்லாம் நல்லா இருந்தது. என்ன அப்படின்னா, அதாவது ஒரு சாமியே நம்பிக்கை இல்லாத ஒரு பையனை, சாமி நம்பிக்கை இல்லாத பையனுக்கு திடீர்னு ஒரு நம்பிக்கை ஊட்டுற மாதிரி ஒரு நேரம் வர்றது. அவன் அப்படியும் வந்து தனக்கு சாமி நம்பிக்கை இல்லைங்கிற மாதிரி சொல்ல வரான். அப்போ நீ அந்த அந்த ராமசாமி தானே அப்படின்னு கேட்டோன்னு எந்த ராமசாமியை சொல்கிறாங்க? கடவுள் நம்பிக்கை இல்லாமல் பண்ணுற எந்த ராமசாமியோ அந்த ராமசாமியை சொல்கிறாங்க. நான் அந்த ராமசாமிலாம் இல்லைப்பா அப்படின்னு அந்த ராமசாமிக்கு ஒரு ஆப்பு வைக்கிற மாதிரி அந்த அவர் சொல்கிற அந்த 3 நிமிஷம் அந்த டைலாகே எனக்கு பிடிச்சிருந்தது ரொம்ப. ஜெய் ஸ்ரீராம்னு கத்தணும் போல இருந்தது, அப்படி பிடிச்சிருந்தது. டாப் டக்கராக எடுத்திருக்காங்க வடக்குப்பட்டி ராமசாமி படம். அதில் வந்து எப்படி ஒரு கோயில் நிர்வாகம் எப்படி இருக்குது, அந்த அரசு எப்படி அதில் வந்து சம்பாதிக்கிறதுக்கு எப்படி முயற்சி பண்ணி அந்த நிர்வாகத்தை தொந்தரவு பண்ணுறது, அந்த நிர்வாகம் எப்படி மக்களை ஏமாத்துறதுக்கு என்னென்ன வழிகளை பண்ணுறது, அந்த கோவிலில் பிரசித்தமாக சொல்கிறதுக்கு என்னென்ன வழிகள் பண்ணுறது, அதுலேருந்து எப்படி பணத்தை அபகரிக்கலாம், அடிக்கலாம், அரசு அடிக்கலான்னு பார்க்குது அப்படிங்கிறதும், இன்னொன்று வந்து கடவுளுங்கிறது வந்து அது மண்ணையோ களிமண்ணையோ பிடிச்சி வச்சா கூட அது கடவுள் சக்தி இருக்க தான் இருக்குங்கிறது கடவுள் நம்பிக்கையும் ஊட்டுறது. அதே மாதிரி மூட நம்பிக்கை, பலி கொடுக்கறது, இதெல்லாம் மூட நம்பிக்கையும் மூட நம்பிக்கைன்னு தெரியப்படுத்துறது. அப்படியே அங்கங்கே டச் பண்ணி டச் பண்ணி டக் டக்குன்னு அடிக்கிற மாதிரி இருந்தது. கடவுள் நம்பிக்கை இல்லை, கடவுளே இல்லைன்னு சொல்கிற இப்போ உள்ளவங்களுக்கெல்லாம் ஒரு நெத்தியடி மாதிரி படம். அதே மாதிரி நீ அந்த ராமசாமியா அந்த ராமசாமியா அப்படிங்கும்போது அந்த ராமசாமி இல்லை அப்படின்னு அது சொல்லும்போது அப்படி ஒரு நமக்கெல்லாம் வந்து செருப்பால் அடித்த அந்த ராமசாமி ஞாபகம் வந்து ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு கத்த தோன்றுறது. அது படம் வந்து அவ்வளோ டாப்பாக இருக்குங்க, கண்டிப்பாக போய் பாருங்கள். படம் இப்போ தான் இன்றைக்கி தான் ரிலீஸ் ஆனதுனால, நேத்திக்கோ இன்றைக்கோ ரிலீஸ் ஆனதுனால எங்கள் ஏரியாவில் அது போஸ்டர் இல்லை, அதனால மக்களுக்கு தெரியலையோ என்னவோ. இனிமே வர வர கும்பல் வரும்னு நினைக்கிறேன். அருமையான படம். இதை பார்க்கும் நீங்கள் கண்டிப்பாக அந்த படம் போய் பாருங்கள், நல்லா இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த படத்துக்கு 100க்கு 87 மார்க்கு நான் கொடுக்குறேன். நீங்கள் போய் பார்த்துட்டு நீங்கள் என்ன மார்க்கு கொடுக்குறீங்க, போய் பார்த்துட்டிங்கன்னா படம் எப்படி இருக்குது என்னங்கிறதெல்லாம் கீழே கமெண்ட்டில் கொடுங்க. முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பட்டினா என்னங்கிறத நீங்கள் இதில் போய் பாருங்கள். கேரள லாங்குவேஜில், மலையாள லாங்குவேஜில் பட்டினா என்னன்னு பாருங்கள். இங்கே வந்து வடக்குப்பட்டி ராமசாமி, பட்டி ராமசாமி அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். கடவுள் நம்பிக்கை இல்லாத ராமசாமியெல்லாம் பட்டி ராமசாமி அப்படின்னு எடுத்துக்கலாம். என்ன ராமசாமி? கடவுள் நம்பிக்கை இல்லாத ராமசாமி பட்டி ராமசாமி. அது இவங்க சொல்ல, நான் அனலைஸ் பண்ணி சொல்கிறேன்.
மறுபடியும் சொல்கிறேன், மலையாள லாங்குவேஜில் பட்டினா என்னன்னு பாருங்க. அந்த கடவுள் நம்பிக்கை இல்லாத அந்த ராமசாமி பட்டி ராமசாமி. அந்த ராமசாமி நான் இல்லை, எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குது, அனைவருக்கும் கடவுள் நம்பிக்கை இருக்குன்னு சொல்கிறாங்க. இதை அனைத்து இந்துக்களும் புரிஞ்சுட்டு அடுத்த இதில் நடவடிக்கை எடுங்க. பட்டி ராமசாமி இல்லை. கமெண்ட் மூலியமா எனக்கு நல்ல விஷயத்த சொல்லுங்க, நல்ல பாடத்தை சொல்லுங்க. கண்டபடி திட்டுறவங்களும் திட்டுங்க, அதை பற்றிலாம் ஒன்றும் கவலை இல்லை. நீங்கள் பார்க்க வேண்டிய முக்கியமான சேனல், அருமையான தமிழ் சேனல், மக்கள் சக்தி சேனல். எது பண்ணினாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.